Praise the Lord. இன்னைக்கு நம்ம ஒரு சாட்சி குறித்து பார்க்க போறோம். அது என்ன சாட்சி அப்படின்னா, எப்படி தீவிரவாதி ஒருத்தன் கர்த்தரால தொடப்பட்டு அவரால ரட்சிக்கப்பட்டு அப்புறம் அவருக்காகவே ஊழியம் செய்து வந்தான் அப்படின்றதான் நம்ம சாட்சியில பார்க்க போறோம். எல்லாரும் சாட்சியை கவனமா கேளுங்க, கடைசி வரைக்கும் கேளுங்க. ரோத்தாஸ் மலையில கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஏழு பிளாக்குகளுக்கு நக்சல் பாரிகளால அதிகாரியாக நியமிக்கப்பட்ட தலைவன் ஒருவர் இருந்தான். அவனோட பேர் சசிகுமார். அவன் Augustine jebakumar அவர்களை பார்க்க விரும்பினான். அதனால செய்தி அனுப்பியிருந்தான். கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் நான் வந்து Augustine jebakumar அவர்களோட பேசணும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தான். ஆனா Augustine jebakumar அவர்கள் அவ்வளோ நேரம் நான் தர முடியாது, நாற்பத்தஞ்சு நிமிஷம் வேணா நான் தரேன், அதுக்குள்ள நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவன் இன்னொரு காரியம் சொல்லி அனுப்பிச்சிருந்தான். என்ன அப்படின்னா, Augustine jebakumar அவர்கள் மட்டும்தான் பார்க்க வரணும், கூட யாருமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தான். இதுக்கு Augustine jebakumar அவர்களும் சம்மதிச்சு பார்க்க போயிருந்தாங்க. அங்க போன உடனே Augustine jebakumar அவர்கள் அந்த சசிகுமாரை தழுவி சகோதரரே அப்படின்னு சொல்லி கட்டி அணைக்கும் போது அவங்க வந்து ஒண்ணுமே பேசாம செய்கையில இங்க இருந்து போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க. Augustine jebakumar அவர்களும் சரி ஏதோ ஆபத்து வந்துருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அவங்களுக்கு விளங்கவே இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரமா பேசணும்னு சொல்லியிருந்தானே, உடனே போ சொல்றானேன்னு ஒன்னும் புரியாம இருக்கும்போது ஒரு வாரம் கழிச்சு அந்த பகுதியில் ஊழியக்காரரிடம் Augustine jebakumar அவர்கள் பேசின போதுதான் தெரிய வந்தது, Augustine jebakumar அவர்கள் அந்த தீவிரவாதி தலைவனை வந்து தொட்ட உடனே அவனால பேச முடியாம போயிருச்சு, அதனாலதான் அவன் பயந்து சைகை காட்டி அங்க போக சொல்லிட்டான் அப்படின்னு தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாம அந்த சசிகுமார் அந்த ஊழியக்காரர்கிட்ட கேட்டிருக்காங்களா, எனக்கு ஏன் அப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லும் போது அந்த ஊழியக்காரர் சொல்லியிருக்காங்க, Augustine jebakumar அவர்கள் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டவங்க, சோ அவங்க வந்து உங்களை தொட்ட உடனே இப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம இயேசுவை குறிச்சும் அந்த தீவிரவாதிக்கு சொல்லும் போது அந்த தீவிரவாதி ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டாங்க. புதிய ஏற்பாடும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதற்கப்புறம் டெல்லியில நடந்த தீவிரவாத கூட்டத்துல இந்த சசிகுமார் அவர்கள் இயேசுவை பற்றி அறிக்கையிடுறாங்க. இயேசுவை பற்றி சொல்லும் போது அங்க இருந்த தீவிரவாதிகள் சிலர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க இயேசுவை பத்தி சொல்றாங்களே, இவனை இப்படியே விடக்கூடாது, இவனை கொன்றுலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடுல விஷம் கலந்து அவனுக்கு கொடுத்தாங்க. அந்த ஆகாரத்தை சசிகுமார் சாப்பிட்டு மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. மயக்கம் அடைஞ்ச பின்னாடி அந்த தீவிரவாதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவன் இறந்துட்டான், இவனை போய் ந-, யமுனா நதியில போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் ஒரு இடத்துல கீழே போட்டுட்டாங்க. கீழே போட்டுட்டு அந்த தீவிரவாதிகள் அங்கிருந்து போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சம் நினைவு திரும்பின உடனேயே இந்த தீவிரவாதி இயேசுவே அப்படின்னு சொன்ன உடனே அந்த விஷம் எல்லாம் இறங்கி அவங்க வந்து உயிர் பெற்றுட்டாங்க. உயிர் பிழைத்த பின்னாடி அந்த சசிகுமார் Augustine jebakumar அவர்களுக்கு வீட்டை வந்து தட்டி இயேசு ஜீவிக்கிறார் என்று சொன்னாங்க. அதை பார்த்த உடனே Augustine jebakumar அவர்கள் பயந்துட்டாங்க. என்ன அப்படின்னோடனே நடந்ததை சொல்றாங்க.
ஏற்கனவே அரசாங்கம் சசிகுமார் தலைக்கு விலையை நியமித்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த தீவிரவாத கூட்டங்களால இவன் எதிரி ஆயிட்டான், ஸோ அவர்களாலையும் இவன் தேடப்படுறான் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு தலைமறைவா இருந்தாங்க. இருந்தாலும் நான் ஏசப்பாவை பத்தி முழுசா அறிஞ்சுக்கிறணும் அப்படின்னு அடிக்கடி Augustine jebakumar அவர்கள் கூட்டத்துல கலந்து கொண்டு அவங்கள சந்திக்க முற்பட்ட போது ஒரு நாள் போலீசாரால கைது செய்யப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஜெயில தான் இருந்தாங்க. அப்புறம் அவனோட மனைவியும் மூன்று பிள்ளைகளையும் Augustine jebakumar அவர்கள் ஊழியம் தான் பார்த்துக்கிட்டது. ஸோ ஒரு நாள் சசிகுமாரோட மூத்த மகள் பதினோரு வயது இருக்கும், தீ விபத்துல இறந்துட்டாங்க. இதை எப்படி சசிகுமாருக்கு சொல்லணும் அப்படின்னு தயங்கி போய் சொன்ன போது அந்த சசிகுமார் சொல்றாங்க, கண்டிப்பா ஏசப்பாட்ட தான் என் மக போயிருப்பா, நான் போய் அவளை பாத்துக்கிறேன் அப்படின்னு தைரியமா விசுவாசத்தோடு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயில்ல அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஊழியம் செஞ்சாங்க. நிறைய பேரை இயேசுவுக்குள்ள வழி நடத்தினாங்க. Augustine jebakumar அவர்களையும் அவங்க குழுவையும் அடிக்கடி ஜெயிலுக்கு கூப்பிட்டு இயேசுவின் அன்பை பத்தி சொல்ல சொன்னாங்க. ஸோ ஜெயிலுக்குள்ள தன்னால இயன்ற ஊழியத்தை அவங்க செய்து வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சாட்சியில இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னா, எப்பேற்பட்ட தீவிரவாதியா இருந்தாலும் பரிசுத்த ஆவியானவரால நிரப்பப்பட்ட ஒரு தேவ மனிதன் போய் தொட்ட உடனேயே அங்க அவன் தொடப்படுறாங்க, அங்க அவன் இயேசுவால தொடப்படுறாங்க. அதே போலதான் நம்மளும் எப்பவும் பரிசுத்த ஆவியினால நிரம்பி மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவோம். நம்ம மூலமாக அநேக ஜனங்கள் மாற்றவே முடியாது அப்படின்னு நம்பிக்கொண்டு இருக்கிற நிறைய ஜனங்களை நம்மால மாற்ற முடியுங்க. ஆத்மாவை கர்த்தருக்காக ஆதாயப்படுத்துவோம். இதே போல சாட்சிகள் மூலமாக ஆத்மா ஆதாயம் பண்ணுவோங்க. இந்த சாட்சி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு விசுவாசிக்கிறேன். இந்த சாட்சி பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் எல்லாற்றுக்கும் பகிருங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் இந்த கர்த்தர் இந்த சாட்சியின் மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you. Jesus loves you.